Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இவங்களுக்கெல்லாம் ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் இலவச மானியம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் யாருக்கு கிடைக்க போகுது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, எந்த டேட்லேருந்து அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் செய்யறதுக்காக ஐம்பதாயிரம் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து மானியம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ பெண்கள், தொழிலாளர் பங்கேற்பாளர்கள் மற்றும் தொழில் முனைவோர் என பொருளாதாரத்தில் பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்களின் நலனை உறுதி செய்வது மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்துவதற்கு அரசின் முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள் ஆரோக்கியமாகவும் கல்வியறிவு பெற்றவர்களாகவும் சம வாய்ப்புகளை பெறக்கூடியவர்களாகவும் இருக்கும்போது அவர்கள் மிகவும் திறம்பட பங்களிக்க முடியும். அந்த வகையில் பெண்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கும் ஒரு புதிய திட்டத்தை தமிழக அரசு தற்போது அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற பெண்கள், ஆதரவற்ற பெண்கள் மற்றும் பேரிளம் பெண்களின் வறுமை கோட்டிற்கு கீழுள்ள இருநூறு பயனாளிகளுக்கு சுயதொழில் செய்ய ஐம்பதாயிரம் வீதம் ஒரு கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும் என அரசாங்கம் அறிவித்துள்ளது. வறுமை கோட்டிற்கு கீழுள்ள இருபத்தி ஐந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு உட்பட்ட பெண்கள் இதில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுயதொழில் செய்ய ஐம்பதாயிரம் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் குறித்து கூடுதல் விவரங்களை பெறுவதற்கு மாவட்ட சமூக நல அலுவலரை அணுகவும் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சமூக நலத்துறையிலிருந்து இப்போ ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை தமிழக அரசு தரப்புலேருந்து செயல்படுத்தியிருக்காங்க. இது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள். அதாவது இந்த திட்டத்தின் மூலம் கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், நலிவுற்ற மற்றும் ஆதரவற்ற பெண்கள், பேரிளம் பெண்களின் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. வறுமை கோட்டிற்கு கீழுள்ள பெண்களாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு இரநூறு பயனாளிகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இரநூறு பயனாளிகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ டோட்டலாக வந்து ஒரு கோடி ரூபாய் இதுக்காக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இது இருபத்தைந்து வயது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்ட பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா சுயதொழில் செய்யறதற்காக இந்த ஐம்பதாயிரம் வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் ஏதாவது தெரியணும் அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக நல அலுவலரை அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.